வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி செம்மையான ஒரு சமையல் சமைக்க போகிறோம். சிக்கன் கறி குழம்பு தான் வைக்க போகிறோம். ஆனால் வித்தியாசமான முறையில். இப்போ சிக்கனை நம்ம கழுவி சுத்தம் செஞ்சு எடுத்துக்கிடுவோம். இதில் சிக்கனுக்கு தேவையான பொருள்களெல்லாம் நான் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து மஞ்சள் பொடியை நல்லா போட்டு கறியில் நம்ம விரவிடுவோம். எதுக்குன்னு கேட்டால் மஞ்சள் பொடியை வந்து கறியில் நம்ம விரவி தான் அலசி எடுக்கணும். ஏண்டா அதில் சின்ன சின்ன கிருமிகள் இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்ம சிக்கன் கறி வந்து பெரிய பெரிய பீஸாக இருந்துச்சு. நான் பொடி பொடி பீஸாக கட் பண்ணி இப்போ சுத்தம் செஞ்சு எடுத்துக்கிட்டோம். நம்ம தாளிச்சுக்கிட்டே குழம்ப ரெடி பண்ணுவோம். இப்போ மசாலா வந்து நம்ம அம்மிலேயே அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம சிக்கன் கறி குழம்புக்கு வந்து இஞ்சி பூண்டு தேங்காய் எல்லாத்தையுமே அம்மியில் அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ பூண்டு இஞ்சை நச்சு எடுத்துக்கிடுவோம் ஃபஸ்ட்டு. இப்போ பூண்டு அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ இஞ்சி அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ தேங்காய் அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இஞ்சி பூண்டு அரைச்சாச்சு.
நம்ம சிக்கன் குழம்புக்கு தேவையான பொருளை எல்லாம் அம்மியில் அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ போய் குழம்புக்கு நம்ம ரெடி பண்ணுவோம். இப்போ வந்து நான் சிக்கன் கறி குழம்பு வந்து வித்தியாசமான முறையில் தான் சமைக்க போகிறேன். இப்போ என்னென்ன எடுத்துருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் பெருஞ்சீரகம், ஏலக்காய், பிரிஞ்சி, இது பட்டை, கிராம்பு எல்லாம் எடுத்துருக்கிறேன் தாளிக்க. இப்போ நம்ம எண்ணெயை சேர்த்துட்டேன். இப்போ தாளிச்சுக்கிருவோம். இப்போ சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிருவோம். இது நல்லாயிருக்கும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். அடுத்தது தக்காளி மிளகாயை சேர்த்து சின்ன வெங்காயத்தோட, ஏன்னா சின்ன வெங்காயம் சிக்கன் குழம்புக்கு சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிளகாய் சேர்த்துக்கிருவோம். இப்போ நம்ம அம்மியில் அரைச்சி எடுத்த இஞ்சி பூண்டை சேர்த்துக்கிடுவோம். இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வடை மாறத்துக்கு வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ சிக்கனை சேர்த்துருவோம்.
இப்போ பாருங்க, நம்ம தாளிச்சதுலேயே நம்ம கறியை சேர்த்துட்டோம். எலும்பு கறியுமா தான் இருக்கும், சதக்கறியும் எலும்பு கறியுமா தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம மசாலா பொடியை அதில் போட்டு நம்ம கலந்து விட்டுருவோம். மஞ்சள் பொடி சேர்த்துக்கிருவோம். குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கிருவோம். நம்ம கட் பண்ணி வச்சுற உருளைக்கிழங்கையெல்லாம் சேர்த்து விட்டுருவோம். நிறையா பேர் வந்து கறி குழம்புக்கு வந்து உருளைக்கிழங்கு சேர்க்க மாட்டாங்க. நாங்கள் கறி குழம்புக்கு உருளைக்கிழங்கு சேர்ப்போம், செமையாக இருக்கும். கொஞ்சோண்டு புதினா சேர்த்துக்கிருவோம். கொஞ்சோண்டு மல்லி இலை சேர்த்துக்கிருவோம். அம்மியில் அரைச்ச தேங்காவை சேர்த்துக்கிருவோம். அம்மியில் அரைச்சி கழுவி எடுத்த தண்ணியை சேர்த்துக்கிருவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ நம்மளுக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்கிருவோம் குழம்புக்கு. குழம்பு ரெடி பண்ணி அடுப்பில் வச்சாச்சு. இப்போ தட்டை போட்டு மூடிக்கிடுவோம். இப்போ சிக்கன் கறி குழம்பு ரெடி ஆகிருச்சு. நம்ம இறக்கி வச்சு சாப்பிட்ற வேண்டியதான். இப்போ கொஞ்சம் மல்லி இலையை அப்படியே தூவி விட்டு இறக்கிக்கிற வேண்டியதான்.
இன்னைக்கு கம கமண்டு வாசத்தோட இன்னைக்கு சிக்கன் கறி குழம்பு. இன்னைக்கு நல்லா சிக்கன் குழம்பு சமைச்சு நல்லா கம கம வாசத்தோட, ஆனால் சூடாக இருக்குது. நான் சுட சுடையே இன்னைக்கு சாப்பிட்றேன். பாருங்க, கறியெல்லாம் நல்லா பஞ்சு மாதிரியே வெந்துருச்சு. செமையான சரியான டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி சிக்கன் குழம்பு சமைச்சு சாப்பிட்டு பாருங்க, உண்மையிலே சூப்பராக இருக்குது. நாங்கள் கறி குழம்புக்கு வந்து உருளைக்கிழங்கு போட்டிருக்கோம். நல்லா மாவு மாதிரி வெந்துருச்சு. சுட சுட இருக்கிறதுனால எங்களால் சூடு தாங்க முடியல. எங்கள் பூனை மியா மியான்னு கத்திக்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் மீன் கிடச்சிச்சு. ஒருத்தவங்ககிட்ட 4 மீன் வாங்கி அதை அவிச்சு சோத்துல விரவி வச்சோம். சாப்பிட்டுட்டு கத்திக்கிட்டே இருக்காங்க. மியாவ். அவனுக்கு பிள்ளைகள்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. நான் ஒரு ஆள் இருந்ததுனால நானாக சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரங்க கடலுக்கு போயிட்டு வந்தாங்க. இப்போ கடைக்கு போயிருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலே இதே மெத்தடில் நீங்களும் சிக்கனை வாங்கி சமைச்சு பாருங்கள். ரொம்ப ஒரு வேறு லெவல் தாங்க. ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் சுடுதுங்க, சுட சுட இருக்குது குழம்பு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள்.